கர்த்தருடைய நல்ல நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக. ஐம்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம். நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள், தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது தேவன் தன் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை உணர்ந்ததினாலே என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவதற்கு தேவன் போதுமானவர் என்று சொல்லி தேவனை நோக்கி அவன் கூப்பிடுகிறதை நாம் கவனிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நம்முடைய சத்தத்திற்கும் அவர் செவி சாய்க்கிறவராயிருக்கிறார். நம்முடைய சத்துருக்கள் பின்னிட்டு திரும்பும்படியாய், நமக்கு விரோதமாய் எழும்புகிற காரியங்கள் பின்னிட்டு திரும்பும்படியான காரியத்தை செய்ய அவர் போதுமானவர். தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார் என்ற நம்பிக்கை தெய்வ பிள்ளைகளாகிய நமக்குள் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நாம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருப்போம். நம்முடைய நம்பிக்கையானது, விசுவாசமானது அதை அறிக்கை செய்ய வைத்து கொண்டே இருக்கும். ஆகவே நமக்கு வருகிற சோதனைகளிலே, வேதனைகளிலே நாம் தேவன் பட்சத்திலே நாம் நிற்கும் பொழுது கர்த்தர் நம் பட்சத்தில் இருந்து நமக்கு துணை செய்கிறவராக இருக்கிறார். எபிரேயர் ஆறு பன்னெண்டிலே, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் மாத்திரமல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு என்று சொல்லுகிறார். இத்தனை போராட்டங்களையும் நாம் கடந்து வர வேண்டுமென்றால் தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறவராகவே இருக்க வேண்டும். ஆகவே இவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே பின்னிட்டு திரும்ப கர்த்தர் உதவி செய்வாராக. நூற்றி பதினான்காம் சங்கீதம் மூன்றாம் வசனத்திலே, கடல் கண்டு விலகி ஓடிற்று, யோர்தான் பின்னிட்டு திரும்பியது என்று பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த செங்கடல்களுக்கு முன்பதாக நிற்கும் பொழுது அந்த கடல் அவர்களுக்கு வழி திறந்ததாயிருந்தது. அவர்கள் கால் நனையாமல் உலர்ந்த தரையின் வழியாய் நடப்பது போல நடந்து போனார்கள் என்று பார்க்கிறோம். ஆசாரியனுடைய கால்கள் பிரவாகித்து வருகிற யோர்தானிலே அவர்களுடைய கால்கள் பட்டவுடனே அது திரும்பி போயிற்று என்று பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கடல் போன்ற பிரச்சனைகள், பிரவாகித்து வருகிற யோர்தான் போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் பின் திரும்பி போக வேண்டுமென்றால் தேவனை நோக்கி நாம் கூப்பிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நமக்கென்று தேவன் அநேக நன்மைகளை வைத்து வைத்திருக்கிறார். ஆகவேதான் நமக்கு தடைகள் வருகிறது. ஆனால் அந்த தடைகள் எல்லாம் உடைத்தெறிந்து அதை சுதந்தரிக்க செய்ய அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே பிரச்சனைகளை பார்த்து நாம் விலகி போகாதபடி நமக்குள் இருக்கிறவரை பார்த்து அந்த பிரச்சனைகள் விலகி போக வேண்டும். ஆகவே நின்று கொண்டு தேவன் நமக்கு செய்யும் ரட்சிப்பை நாம் பார்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அதற்கு நாம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் தேவன் நம் பட்சத்திலே இருக்கிறவராக இருக்க வேண்டும். சங்கீதக்காரன் சொல்லும்போது, என் பிராணனை அழிக்க தேடுகிறவர்கள் ஏகமாய் வெட்கி நாணி எனக்கு தீங்கு செய்ய விரும்புகிறவர்கள் பின்னிட்டு லட்சையடைவார்களாக என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். யோவான் பதினெட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே அங்கு சீஷர்களோடு கூட இயேசு தோட்டத்திற்கு செல்கிறார். அந்த இடத்தை யூதாசும் அறிந்திருந்தான். ஆகவே காட்டி கொடுப்பதற்காக அவன் வருகிறான். ஆறாம் வசனத்திலே இயேசுவை தேடும் பொழுது இயேசு நான் தான் என்று அவர்களிடத்திலே சொன்ன உடனே அவர்கள் பின்னிட்டு தரையிலே விழுந்தார்கள் என்று வாசிக்கிறோம். தேவனிடத்திலே அவ்வளோ பெரிய வல்லமை இருந்தது. அவருடைய வார்த்தையிலே நான் தான் என்று சொன்னோனே சத்துரு அங்கு பின்னிட்டு விழுந்ததை நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் காணப்படுமானால் தெய்வ வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். நமக்குள் இருக்கிற தேவன் அவர் பெரியவராயிருக்கிறார் சூழ்நிலைகளை பார்க்கிலும். ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். நம்முடைய சத்துருக்கள் பின்னிட்டு திரும்பும்படியாய் தேவன் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். சீயோனை பகைக்கிற அனைவரும் வெட்கிட்டு வெட்கி பின்னிடைவார்களாக என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்மை பகைக்கிற உம்முடைய ஜனங்களை பகைக்கிற ஜனங்கள் வெட்கப்பட்டு போகும்படியாய் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்காய் நீர் எழுந்தருளும்படியாய் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் எங்கள் பட்சத்தில் இருப்பீராக. எங்கள் பட்சமாய் இருந்து காரியங்களை ஜெயமாய் முடித்து தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.